ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாகு வந்து கோர்ட்டில் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லி சொல்லிட்டு நான் தான் வந்து பண்ணேன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கௌதமும் வந்து வெளியே வந்துட்டார். ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். கௌதம் வந்து எப்போ வந்து வெளியே வருவார், நம்ம வந்து எப்போ வந்து வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமுடைய அம்மாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் ரெண்டு பேருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து என் கணவரை வந்து நான் வந்து வெளியே எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வந்து நான் வந்து வெளியவும் வந்து எடுத்துட்டேன். இந்த தொழில் ரீதியாக வந்து எனக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாட்சாயணியும் தான். இந்த அஞ்சலி வந்து ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் வந்து கார்த்திகை வந்து நம்ப வச்சு இந்த கார்த்தி பையனே வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லி சொல்லியிருக்கலாம். என்ன வந்து கடத்தன் வந்து கௌதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னார். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டை வந்து அவர் வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாரு. அவங்க அண்ணனுக்கு எதிராக வந்து இப்படி வந்து நடந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாருங்க. சரி ஓகே, நீ வந்து எதானா பண்ணுறா கார்த்தி, நீ எல்லாம் வந்து கடைசி வரையும் வந்து உருப்படவே வந்து மாட்டேன். உன் அண்ணனை நம்பாத வந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ வந்து அந்த அஞ்சலி தான் வந்து உனக்கு வந்து முக்கியம், உன் மனைவி தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அஞ்சலியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கூட்டாளியுமே வந்து உங்களை உன்னை வந்து உரு தெரியாமல் வந்து ஆக்கிடுவாங்க. நீ வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து போய் நின்று போவ. அன்னைக்கு வந்து நீ வந்து என் அண்ணன், என் அண்ணி, என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்தன்னா கண்டிப்பாக வந்து உன்னை வந்து ஏற்றுப்பாங்களா? கண்டிப்பாக அவங்களுடைய மனசுக்கு வந்து ஏற்றுப்பாங்க. ஆனால் நீ வந்து உனக்கே வந்து ஒரு சுயநலவு வந்து இருக்கணும். எப்படியாச்சும் வந்து நாம் வந்து இவங்க சொல்கிறத வந்து ஒரு பக்கம் ஒரு டைம் வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து உன்னுடைய சுயநினைவுக்கு வந்து வந்ததுன்னா நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண மாட்டே. சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து போய் எப்படியோ வந்து உன்னை வந்து கடத்தி கடத்தி இருக்கிற இடத்துல இருந்து வந்து காப்பாற்றுனது வந்து இலக்கியா தான். ஆனால் நீ இலக்கியாவே வந்து இப்படி வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்லேயே வந்து சொல்லி சொன்ன பார்த்தியா, நீ வந்து அங்கே நிற்கிறடா, நீ வந்து ஏதாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன்னை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. சரி இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு darling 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 I love you love you love you அப்படின்ற மாதிரி வந்து நம்ம இலக்கியா இருந்துட்டு வேகமாக வந்து ஓடி வந்துட்டுருக்காங்க. என் புருஷன் வந்து சிறைச்சாலையிலேருந்து வந்து வெளியே வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி, என்னடா பண்ணுறீங்க, நான் வந்து வெளியே வந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி வடிவேல் வந்து சொல்லி சொல்லுவார் நம்ம வில்லு படத்தில். என்னடா பண்ணுறீங்க, நான் மேலே வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிற மாதிரி நான் வந்து ஜெயிலேருந்து வந்து வெளியே வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து வராரு. அவருக்கும் வந்து ரொம்பவே வந்து ஆசை வந்துருச்சு, நம்ம இலக்கியா வந்து நம்ம வந்து தனியாக வந்து தவிக்க விட்டுட்டோம், என் அம்மாவை வந்து நான் தனியாக வந்து தவிக்க விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எஸ்எஸ்கே உன்னை வந்து அடிக்காமல் துவைக்காமல் வந்து விடவே கூடாது, கண்டிப்பாக வந்து உன்னை வந்து சும்மா வந்து விட்டால் அது வந்து எங்களுடைய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து பிரச்சனை மேலே வந்து பிரச்சனையாக வந்து பண்ணி வச்சுருக்கான். அதனால தான் வந்து நாகு வந்து உண்மையை வந்து கோர்ட்டில் வந்து சொல்லி சொல்ல முடியாமல் தவிச்சு போயிட்டார். அப்படி வந்து தவிச்சதுனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னைக்கு வந்து பண்ண விஷயந்தான் மேடம், மறுபடியும் நான் வந்து என் மனைவியும் அதுக்கப்புறம் வந்து என் குழந்தையும் வந்து நான் வந்து இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் விரும்பலை அப்படின்ற மாதிரி வந்து நாகு வந்துட்டு அவருடைய பாயிண்ட் ஆப்பில் வந்து அது வந்து கரெக்டு தான். அவர் வந்து பண்ணது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இலக்கியா வந்து துடிக்கிறது வந்து என்னுடைய கணவர் வந்து வெளியே வந்துடணும், அங்கே வந்து என்னுடைய மனைவியும் பிள்ளைகள் வந்து மாற்றி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கும் வந்து பார்க்கணும், அவங்களுக்கும் வந்து பார்க்கணும். நீங்களும் வந்து எனக்கு வந்து நல்லது வந்து பண்ணியிருக்கீங்க, நான் வந்து இல்லைன்னே வந்து சொல்லி சொல்லலை. என்னுடைய சுச்சுவேஷனும் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நாகு வந்து பயங்கரமாக வந்து அவர் வந்து நல்லாவே வந்து பண்ணிட்டாருங்க. அவர் கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக வந்து கிளியராக வந்து முடிச்சிட்டாரு. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். சரி, ஓகே, இப்போ வந்து கௌதம் வந்து வெளியே வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து பிரித்து கொடுத்துருங்க. தேவையில்லாமல் வந்து அவரை வந்து சும்மா வந்து அவரை வந்து கடத்துறது, அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து பழி சுமத்துறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து இடங்க கொடுக்காதீங்க கௌதம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். இலக்கியா வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிடணும், எனக்கு வந்து இந்த சொத்து பத்து அதெல்லாம் வந்து தேவையில்ல, உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்த வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து ஏகப்பட்டதாக வந்து வரும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. நமக்கு வந்து தேவை என்னவோ அதை பின்னோக்கி வந்து ஓடினா வந்து நம்ம வந்து பொழைச்சிக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் வந்து அது பின்னாடி வந்து ஓடணும், நம்மளுக்கு வந்து பிரச்சனை தான் வந்து உண்டாகும். ஸோ முதல்ல சொத்தை வந்து பிரித்து வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம இலக்கியா வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம அஞ்சலியும், எப்போ தான் வந்து சொத்து வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சியோ, டட்டா.